Hello friends, J M Tamil Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஊத்துக்குளியிலேருந்து சாம்ராஜ்யபாளையம் என்ற கிராமத்துக்கு தான் வந்துருக்குறேங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேனல் போட்டு பிஎல்டிசி மோட்டர் ஆயிரத்தி இரநூறு மோட்டர் பார்க்க போகிறோம் பாருங்க. இது வந்து வந்துன்னா மூணு இன்ச்சு டெலிவரி நம்ம ரெண்டாக பண்ணி கன்வெர்ட் பண்ணி கிணத்துல போட்டு யூஸ் பண்ண போகிறோங்க. விவசாயிங்க வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் இல்லாதவங்க இந்த மாதிரி பயன்படுத்திக்காங்க, இல்லை ஆயில் மோட்டர் வச்சுங்க இந்த மாதிரி பயன்படுத்திக்காங்க. பிஎல்டிசி ஒரு ஒருத்தர் சொல்லுவாங்க பயிலேருன்ட்டு, ஓகேங்களா. அவங்க போடாத ஏசி மோட்டர் ப்ர விற்க முடியாதுன்றதுக்கோசரம் தான் ஃபியூச்சர் வந்து எல்லாமே பிஎல்டிசி தான் போட்டாகணும், ஓகேங்களா. கரண்ட் கம்மியாக எடுக்கிறது பிஎல்டிசி தான். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி ஓடுதுன்ட்டு.
ரோஸ் மேனேஜர் வேணுமா?
போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். கிணறு பால் அணிஞ்சிக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இப்போ தான் வெயிலே வந்து லைட்டாக தான் வந்துக்குது, தண்ணி வந்துட்டு பாருங்கள். இப்போ ஓகேவா? ஆ அப்பா தான் போட போகிறேன். அப்படி தண்ணி வருதா?
வருது தண்ணி வருது, இவ்வளோ வருதுன்னு வசி வருது.
ஆ ஃபுல்லாக சூரியன் வரணும், மூடி போயிடும். நான் உங்களுக்கு ஓகேவாண்ணா? ஆ வரும், இன்னும் அதிகமாக ஃபுல்லாக போர்ஸ் வரும். ஃபுல்லாக மூடி நிற்குது பாருங்கள். இப்போ தான் இதாக நிற்குது, தண்ணி போர்ஸ் அது வரும். வெயில் ஏற ஏற ஃபுல்லாக போர்ஸ் அடிக்கும், ஃபுல்லாக மூடி நிற்குது இல்லை, அதனால் இதாகுது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மோட்ரு ஓடுது, ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு வாட்ஸு, நாலு பேனலில் போட்டுங்குது பிஎல்டிசி மட்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா கிணறு இப்போ தான் போட்டு விட்டுனுக்குது. எல்லாமே முள்ளுகள்லாம் இருந்து வெட்டி எல்லாமே க இது பண்ணிக்கிறாங்க.
இல்லை அப்போ அவரு நல்லா காய்ச்சி நல்லா காய்ச்சி
ம்
ரெண்டரை ஓட்டுனா உனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக வரும். இன்னொரு ஐநூறுரூவா சேர்த்து ஆயிடுது. என்னது ரெண்டு ரெண்டு மோட்டர் அஞ்சு மாட்டினாங்க மாட்டிட்டு. இன்னொரு நாள் பேனில் தான்.
இது ஆன் பண்ணுங்க, இப்படி மேலே தூக்கி கொடுங்க, மேலே மட்டும் தூக்கி கொடுங்க.
அது மேலே தூக்கி கொடுங்க.
இது இப்படி அழுத்தி மேலே தூக்கி கொடுங்க.
அது சொல்கிற போது
சுவிட்சேவியா தூக்குங்க அப்படியே. அவ்வளோதான், ஆன் பண்ணிட்டீங்க இப்போ. ஆ இது வந்து ஓடுதுன்னு அர்த்தம்.
போடுது கீழே, இது கீழே அமுத்துனா கீழே அமுத்துனா
ஆஃப் பண்ண கீழே பண்ணால் ஆஃப்பு, அவ்வளோதான் அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை உங்களுக்கு. ஈஸியான வேலை. அப்போல்லாம் ஆயில் மோட்டர் வச்சுருக்கீங்களா, அது ரெடி பண்ணிக்கலாம் இருங்க.
இது நல்ல நல்ல கிளீனாக கட்டி போடணும்.
ஆ சரிப்பா. அப்போல்லாம் யா யாற்றை அரைச்சிங்களா இல்லை க கவலை வச்சுருந்தீங்களா?
என்னங்க
மோட்ரு இருந்துச்சிங்களா? ஆயில் மோட்ரு வச்சுருந்தீங்களா?
ஆ ஆயில் மோட்ரு அங்கே இருக்குது. இந்த சர்வீஸ் எல்லாம் போயிட்டு போய் கம்பம் லைனு எல்லாம் நிறுத்தி எல்லாம் போயிட்டு பண்ணையாடெல்லாம் இடிஞ்சு உள்ள விழுந்தது.
ஆ ஆ சரிப்பா. ஃபுல்லாக மூடினுக்குது. ஃப்ரெண்ட்ஸ் ஆன் பண்ணியாச்சு. லைட்டாக தான் வெயில் அடிக்குது, வருதான்னு பார்க்கலாம். நேரத்துக்கு பிடி.
இல்ல இல்ல வேலை இப்படி இப்படி
அவளே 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 பாடு பிடிக்கிட்டோம். அம்மா ஓகேவாடா? ஆ உன் பேர்ரா?
தவசிகா.
அவசியக்கவா? என்ன படிக்கிற?
Seventh standard.
Seventh ஸ்டாண்டர்டா? தண்ணி வருதா சோலாரில்?
ஆ வருது.
சந்தோஷம் தானே? ஃப்யூச்சரில் இதுதான் வரும்.
கம்முன்னு இருமா நீங்க. நீ கம்முன்னு இருமா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடுமா. ஓகே வேணா உங்களுக்கு. உங்கள் பேர்னா?
ம் ஓகே ஓகே. மூர்த்தி, சாம்ராஜ்யபாளையம், இழந்த மரத்தோட்டம்,
மூர்த்திங்களா? அம்மா இது இங்கே எங்கடா ஃபேமஸ்ஸு?
வெண்ணெய் ஊத்துக்குளி.
வே ஊத்துக்குளி வெண்ணெய் தான் ஃபேமஸ்.
ஊத்துக்குள்ள ஒன்று ஃபேமஸா? சரி, நல்லா படிக்கிறியா?
ஆ படி.
ஃபியூச்சரில் சோலாரும் படி சேர்ந்துடியா? ஃபியூச்சரில் சத்தியமாக வரும். நான் இந்த வேலை செய்யறதுக்கோசம் சொல்ல, ஃபியூச்சர் எல்லாருமே வீட்டுக்கு ஒரு சோலார் போட்டே ஆகணும். ஏன்னா வந்து தண்ணி இது வந்து கரண்ட் வந்து எங்கேயுமே இது தட்டுப்பாடு நிறையா இருக்குது. இங்கே பாருங்க, தண்ணி வந்து ஃபுல்லாக மூடின்னு தான் இருக்குது. அப்பயும் தண்ணி வந்து தான் இருக்குது. சந்தோஷமாடா? இன்னும் ப்ரெஷர் அதிகமாக வரும். ஆ அப்படியே இரு, அப்படியே இரு. ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி கிணறு போர் இந்த மாதிரி வச்சுருக்கிறவங்களுக்கு பிஎல்டிசி மோட்டரோ இல்லை ஏசி டிசி மோட்டரோ கம்மி வாட்ஸில் வந்து கம்மி வோல்டேஜில் நாலே பேனலில் ஓடுது பாருங்க. இது மூணே பேனலில் ஓடும். ஓகேங்களா? நாலு பேனலில், மூணு பேனலில், ரெண்டு பேனலில் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த ரேட் சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெய்மதேஷ். பாய். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சோலார் போட்டு கொடுங்க. ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் மாறும், எல்லாமே பிஎல்டிசி தான் மாறும். பாருங்கள், அம்மா அப்பா எவ்வளோ வயசுன்னு பாருங்கள். ஓகேவா? எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நான்லாம் இருக்க மாட்டேன் கண்டிப்பாக இவ்வளோ வயசில். அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வயசு?
வயசு. எண்பத்தி ரெண்டு.
எண்பத்தி ரெண்டா? எண்பத்தி ரெண்டு. அப்படிலாம் நான்லாம் இருக்க மாட்டேன், கவலைப்படாதீங்க. சாப்பிட்ட சாப்பாடு நேர்மை உழைப்பு அதிகமாக உழைக்கிறதுனால தான்.
ஐயனுக்கு அண்ணா
நானே வந்து ஒரு சோம்பேறி தான்.
ஐயனுக்கு அண்ணாட உடம்பு சரியில்லாத
உடம்பு கம்மியாயிடுச்சா?
அம்மா அதை ஏம்மா நீ சொல்லிட்டு இருக்கிற?
ஐயனுக்கு இது ஆயிடுச்சு.
கம்முன்னு இருமா.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப டல்லாக சாப்பாடு நீங்கள் உழைச்சதுக்கு தான் இப்படி இருக்கிறீங்க.
இல்ல அது வேண்டாம், கம்முன்னு.
நாங்கள் உங்கள் காலம் மாதிரி இப்போ இருக்க மாட்டோங்க. ஃபஸ்ட்டு
அது அப்போ உங்கள் நேரம் காலம் போதுமா?
சாப்பாடு சரியில்லை, எங்களுக்கு உணவு பழக்க வழக்கம் சரியில்லை. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஊறிய போட்டு ஊறிய போட்டு எல்லாமே எடுத்து
அண்ணன் இன்னைக்கு இன்னைக்கு மருந்து எல்லாம் கதையும் போது.
ஆ, அது போட்டுட்டே இன்னைக்கு
மருந்தடிச்சு எல்லாமே வேஸ்ட் ஆயிடுது. எல்லாம் கா சாமை சோளம் வரகு எல்லாமே எட்டுன்னு போய் போடுறேங்க. அவங்க என்ன பண்ணப்பா, பெரிய பெரிய ஆளுங்களாம் பணக்காரர் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி பூஸ்ட் ஹார்லிக்ஸ்ன்றாங்க. நம்ம வந்து சிறுதானியம் சாப்பிட்டோம்னு வச்சுக்க அந்த நோயெல்லாம் எதுவுமே வரவே வராது. ஓகேங்களா? உப்புன்றதே வராது. வேர்வை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, உழைச்சி வேர்வை வந்துருச்சுன்னா நம்ம உடம்புல உப்பு தங்கவே தங்காது. ஆனால் நம்மளுக்கு தெரியாத வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணால் சோம்பேறியா கம்முன்னு உக்காந்தே இருப்பாங்க, இல்லை வேலை செய்யாத இருப்பாங்க. வேலை செய்யாத இருக்கும்போது என்ன பண்ணுவோம், உடம்பு ஃபுல்லாக உப்பு திடீர்னு உப்பு வந்துடும், எதோ பிபி அதிகமாகும். இந்த எவ்வளோ வந்து நம்ம உடம்புல கெட்ட ரத்தத்தை வந்து சேர்த்து வைக்கிறீங்களோ அவ்வளோ வந்து நம்மளுக்கு நஷ்டம் தான் வரும். ஓகேங்களா?
இன்னைக்கு போட்டோவை ஊதுனீங்களா?
அப்பெல்லாம் எப்படி இருக்கிறாரு பாருங்க இவ்வளோ வயசுல.
ஊது பண்ணிட்டியா?
ஓகேவா?
அப்போ தண்ணி வருதுல்ல, மோட்டர் போட்டால் தண்ணி வருது. அப்போல்லாம் என்ன வச்சுருந்தீங்க?
என்னங்க இல்லை, கரண்ட் சர்வீஸ் தான் இருந்தது.
ஆயில் மோட்டர் வச்சுருந்தீங்களா?
ஆயில் மோட்டர் இருக்கிறது அங்கே இருக்குது.
ஆ ஆ
இங்கே கரண்ட் சர்வீஸ்
இன்னொரு நேரத்தில்
ஃபஸ்ட்டு சின்ன வயசுல
அப்போ கவலை ஓட்டிகிட்டு இருந்து
பஸ் சர்வீஸ் இருந்தது, அது கேன்சல் ஆயிடுச்சு.
கவலை ஓட்டி இருந்தா பாருங்க.
கவலை ஓட்டிகிட்டு இருந்துட்டு அப்புறம் மோட்டர் வச்சு கரண்ட்டை கொஞ்சம் கீழே உடைச்சி குழி கீழே இறக்கி அந்த பண்ணி இப்போ சர்வீஸ் எல்லாம் தொலைச்சி விட்டு போட்டு போயிட்டாங்க.
சரி சரிப்பா. ஆ சரி சரி. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாராக இருந்தாலும் சரி கமெண்ட் பண்ணுங்கள்.
போட்டோ
இல்லை யாருக்குன்னா உங்களுக்கு வந்து ஈபியில் இருக்கிறவங்க, இல்லை யாரா கலெக்டரோ, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சாலுங்க, இல்லை என்ன சொல்கிறது அமைச்சரோ, இல்லை முதலமைச்சர்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மோட்டர் போடுறவங்களுக்கு வந்து கிணறா போரை வச்சுருக்கிறவங்க மானியம் கூட சொல்லுங்கள். எல்லாரும் மானியம் மானியம் கேட்குறாங்க, நம்மளால மானியம் குடி நானும் கவர்மெண்ட் இல்லை ஓகேங்களா. நான் தனியார் மாதிரி உங்கள் கூட சேர்ந்து நானும் ஒரு விவசாயன்றதுனால என்னால் முடிஞ்ச அளவு யாருக்குன்னா என் வீடியோ நிறைய பேர் பார்ப்பாங்க. கலெக்டரோ யாரோ ஒருத்தர் மேலிடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்ல வந்து மானியம் கூட சொல்லுங்கள். சோலாருக்கு வந்து நிறைய விவசாயிங்க மானியம் கொடுத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அவங்களும் வந்து நிறைய பொழைப்பாங்க. ஆனால் வந்து விவசாயத்துக்குலாம் மானியம் கொடுக்காத வேற யாருக்கெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்களாம் மானியம் கொடுத்து வேஸ்ட் பண்ணுறீங்க.
போட்டோ விழுமானே விழுந்துருச்சுங்களா?
கண்டிப்பாக மானியம் கொடுங்க சோலாருக்கு, ஓகேங்களா. அடுத்த நாள் சந்திக்கிறேன்.
போட்டோவில் வீடியோ பதிவாயிட்டு
நான் உங்களுக்கு ஜெயமாசஸ். பாய். ஓகே நம்ம
எல்லா பக்கமும் பார்ப்பாங்க, பார்க்குறவங்க உலகம் ஃபுல்லாக.
உலகம் ஃபுல்லாக போவோம்.
எங்க அவரை அவரை காட்ட சொல்லு.
நானும் உங்கள் மாதிரி தான், பெரிய ஆள்லாம் இல்லை, நானும் விவசாயம் தான் பண்ணுறேன்.
பெரிய ஆள் பெரிய ஆளுன்னா நாளைக்கு
எங்க
ம்
செஞ்சு போட்டால் சாக போகிற பெரிய ஆள்.
எங்க
நீதி நேர்மையாக போதும்.
அதெல்லாம் அப்புறம் நம்ம செல்லுலேயே பார்த்துக்கலாம்.
கை
கண்டிப்பாக
அப்புறம்
கால் கண்ணு மூணு நல்லா இருக்கும்.
இல்ல, இப்ப ஒரு செல்லில்
கண்டிப்பாக நேர்மையாக இருப்போம்ப்பா.
இப்போ
இந்த தொழில்
வாங்கல
எடுத்தது வந்து நம்ம செல்லில் பார்த்துக்கலாம்,
என்னால் முடிஞ்ச அளவு நேர்மையாக இருப்போம்.
தெரியாதா?
நம்ம
நாலு
அது அது
செல்லுலேயே பார்த்துக்கலாம்.
பேருக்கு நல்லது பண்ணிட்டு வேஸ்ட்டாக நிறைய காசு செலவு ப செலவு பண்ணாத என்னால் முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி எல்லாருக்கும் தருவோம்.
அப்புறம்
உளுந்து உழுவுலியா உளுந்துருக்குதான்னு
அது
அதெல்லாம்
பாக்குறது.
அதனால போதுமா?
எடுத்தாச்சுன்னா அப்புறமா
சரி.
நாமளும் நீங்களும் பிழைக்கணும்.
நம்ம செல்லுலேயே பார்த்துக்கலாம்.
ஆ
விஷம் வைக்க அதெல்லாம்
இப்போ நீ பார்க்கணுமா, அப்புறம் பார்த்துக்கலாம்,
சரிப்பா சரிப்பா
விஷம் வைக்க
கம்முன்னு இரு.
கண்டிப்பா.
அதெல்லாம் நீ கெட்டணும் கெட்டது ஆகாது.
அது மனுஷங்கிட்ட அப்படி இருந்தா ஆகும், கெட்டனா
இன்னைக்கு மனு மனுஷன் காசு சேர்த்து பண்ணுறப்ப உங்கள் கெடுக்கிறதே பண்ணுற விஷம் வைக்க அதான் செய்யக்கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
காசு நாளைக்கு அவங்க போய் புள்ளியே போடுறாங்க.
இது காங்கிரீட்டில் நல்லா
எதுவுமே வரதில்ல, பின்னாடி எதுவுமே வரதில்ல.
ஒன்றும் துணிமணி ஒன்றும் இல்லாத கொண்டு போடுறாங்க.
போட்டுருக்குல்ல, மழை கிழ பெஞ்ச ஒன்றும் ஆகாது இல்லை.
அது ஒன்றும் ஆகாது,
சரி சரி
பாதா அதெல்லாம் பெருசாக செய்யக்கூடாது.
சரி.
பாதா அதுதான் நல்லா இருக்கும்.
நல்லா உழைச்சி நல்லா வாழ்ந்தா நல்லா வாழ்ந்துட்டு ரொம்ப நாள் இருந்துட்டு
வடக்கத்து மழை
அது
போகலாம்.
வந்தா வந்து
மந்திரம் கெடுதல் நிறைய நடக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
சாட்டருக்கு சாரல் இருக்கும்.
கொட்டி இருக்கு, கூட்டிடல, எந்த மழைக்கும் ஒன்றும் ஆகாது.
அதெல்லாம் செய்யுது. அது செஞ்சுட்டே ஒன்றும் வரமாட்டேங்குதா. நாள் ஆகுது. இப்போ நம்ம காரியம் கீழே போகுது.
மோட்டரு நம்ம ஊர்ல இருக்குதா?
கொஞ்சம்
கழிச்சு விட்றேன்னா கழிச்சு விட்றோம்.
இல்லை, நம்ம ஊர்ல இருக்குதான்னு.
மேலே இருக்கா அதுக்கப்புறம்.
நிறைய.
காற்று ஊற்றி.